தாத்தா மண் தெரு. தாறுமாறாக கீஞ்சிச்சு. பகுதி 29, மண்டலம் 10. ச்சே, தெருவை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ இதோ இருக்கே புருஷோத்தமன் தெரு. இது மேட்ரு. இவ்வளோ சிம்பிளாக எழுதி போடுறதுக்கு பதிலாக எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கி வேஸ்ட் பண்ணுறாங்கோ. இதுவே போதுமானது தான். நம்ம மக்களுக்கும் கோபமே வரமாட்டேங்குது. என்ன இருந்தாலும் இது நம்மளோட வரிப்பணமாச்சே அப்படிங்கிற புரிதலும் இல்லை. அவங்க பாட்டுக்கு கடந்து போயிட்டே இருக்காங்க. நீங்களே பாருங்கள், போஸ்டர் ஒட்டுறவங்களுக்கு தான் இது வசதியாக இருக்குது. இது மாதிரி சிமெண்ட் போர்டில் கல் பதிச்சு வச்சாங்கன்னா போஸ்டர் ஒட்ட முடியாது. ஒரு வாட்டி நாட்டினாங்கன்னா 20-25 வருஷங்களுக்கு நின்று பேசும். இது மாதிரி போர்டு 2-3 வருஷம் கூட தாங்கிறது இல்லை. நாமளே இதை ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் முடியாது. இதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாங்கன்னா டெலிவரி ஆட்களுக்கும் ஆட்டோ டிரைவர்ஸுக்கும் சென்னைக்கு புதுசாக வர்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். நான் இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.